அள்ள அள்ள குறையாத செல்வத்தை இறைவன் தருகிறார். எப்போது? அதை இந்த கதையில் பார்க்கலாம் வாருங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு ஊரில் மிகப்பெரிய செல்வந்தர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு மனைவி குழந்தைகள் என்று யாரும் இல்லை. தீபாவளி பண்டிகையை ஒட்டி தன்னிடம் வேலை பார்க்கும் தொழிலாளர்களுக்கு மிகச்சிறந்த விருந்து ஏற்பாடு செய்து அவரே முன்னின்று அனைவரையும் உபசரித்தார். விருந்து முடிந்தவுடன் ஒவ்வொருவருடைய இருக்கைக்கு முன் இரண்டு பெரிய வண்ண கவர்கள் வைக்கப்பட்டன. ஒன்றில் பணம் என்றும் மற்றொன்றில் புனித ராமாயண புத்தகம் என்றும் எழுதி வைக்கப்பட்டது. நண்பர்களே, நீங்கள் எனக்காக உண்மையாக உழைக்கின்றீர்கள். உங்கள் வேலைக்கேற்ற அல்லது அதற்கும் அதிகமாகவே உங்களுக்கு சம்பளம் கொடுத்து வந்துள்ளேன். என்னுடைய இந்த செல்வம் இறைவனால் எனக்கு அருளப்பட்டது. என்னுடைய செல்வத்தை எவ்வாறு செலவழித்தேன் என்று இறைவனுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதனால் உங்கள் முன் இரண்டு கவர்கள் உள்ளன. ஒன்றில் பணம், மற்றொன்றில் ராமாயண புத்தகம். இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் என்று அவர் சொல்லவும் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அதில் முதலாமானவர் தயங்கியவாறே, முதலாளி, நான் ராமாயணத்தை மதிக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கும் என் தாய்க்கு நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும். அதற்கு பணம் வேண்டும். எனவே பணம் என்று எழுதப்பட்ட கவரை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று எடுத்துக்கொண்டார். அடுத்தவர், என் ஓலை குடிசைக்கு பதில் சின்னதாக ஒரு கல்வீடு கட்ட வேண்டும். இந்த பணம் இருந்தால் என் கனவு வீடு கட்ட முடியும். அதனால் பணம் என்று எழுதப்பட்ட கவரை எடுத்துக்கொண்டு முதலாளிக்கு நன்றி சொல்லி நகர்ந்தார். இப்படியே அடுத்தடுத்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணங்களோடு பணம் என்று எழுதப்பட்ட கவரை எடுத்துக்கொண்டனர். கடைசியாக முதலாளியின் தோட்டத்தில் உள்ள கால்நடைகளை பராமரிக்கும் வாலிபனுடைய முறை வந்தது. அவன் பரம ஏழை, வயதான தாய், மனைவி மற்றும் பிள்ளைகள். அவன் பணத்தின் தேவை அறிந்தவன். அவனும் பணம் உள்ள கவர் அருகில் சென்று அதை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு முதலாளியிடம், என்னுடைய தேவைக்கு நான் எப்போது கேட்டாலும் நீங்கள் தரத்தான் போகிறீர்கள். மேலும் என் அம்மா அடிக்கடி சொல்வார்கள், ஏழ்மை என்பதும் இறைவனால் அருளப்பட்டதே. நம் தேவைகளை நிறைவேற்றுபவனாக எல்லாம் வல்ல இறைவன் இருக்கிறான். மேலும் எங்கள் வீட்டில் ஒரு பழக்கம் உண்டு. தினசரி அதிகாலை ராமாயணம் படித்தும் மாலையில் அந்தி சாயும் நேரத்தில் மகாபாரதம் படித்தும் என் அம்மா அதன் அர்த்தங்கள் சொல்வார்கள். நாங்கள் சுற்றி அமர்ந்து அதை கேட்போம் என்று சொன்ன அந்த வாலிபன் எடுத்த பணக்கவரை எடுத்த இடத்திலேயே வைத்துவிட்டு, நான் இந்த ராமாயண புத்தகத்தை தேர்ந்தெடுக்கிறேன் என்று அந்த கவரை எடுத்துக்கொண்டான். அனைவரும் தான் எடுத்த கவரை பிரித்து பார்த்து கொண்டிருந்தனர். ராமாயணம் இருந்த கவரை எடுத்தவன் முதலாளியிடம் நன்றி சொல்லி அதை திறந்து பார்த்தான். என்ன ஆச்சரியம்! ராமாயணம் இருந்த கவருக்குள் மேலும் இரண்டு கவர்கள், ஒன்றில் பணமும் மற்றொன்றில் செல்வந்தரின் சொத்துகளின் ஒரு பகுதியை தானமாக எழுதி கையெழுத்திட்ட பத்திரம் இருந்தது. யாருக்கு என்ற பெயர் மட்டும் அதில் எழுதப்படாமல் இருந்தது. அந்த வாலிபன் மட்டுமில்லை, ஏனைய தொழிலாளர்களும் அதிர்ச்சியாயினர்.
செல்வம் நிலையானது அல்ல. இறைவன் நினைத்தால் இன்றைய நிலை அப்படியே தலைகீழாக மாறிவிடும். வாலிபன் தன் தாய் சொன்னதை நம்பினான். மனிதர்களை செல்வத்தை கொண்டும் சோதிப்போம் என்ற இறைவனின் கூற்று எப்படி பொய்யாக முடியும் என்று அவர் சொல்லிக் கொடுத்திருந்தார். அதேபோல் அவர் இறைவனையே நம்பு, அவனிடமே உன் தேவைகளை கேள், அள்ள அள்ள குறையாத செல்வத்தை அவன் நிச்சயம் வழங்குவான். அசைக்க முடியாத இறை நம்பிக்கை என்ற செல்வம் மற்ற செல்வங்களிலெல்லாம் சிறந்த செல்வம் அல்லவா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்டில் சொல்லுங்க. இது வரைக்கும் நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க.